பொருளாதார முக்கியத்துவம். உணவு தாவரங்கள். உலக நாடுகள் அனைத்திலும் சொலானம் டியூபரோசம் உருளைக்கிழங்கு பொதுவாக உணவாக பயன்படுகிறது. சொலானம் மெலாஞ்சினா கத்தரி தாவரத்தின் முதிர்ச்சியடையாத கனியும், லைகோபெர்சிகான் எஸ்குலெம்டம் தக்காளி தாவரத்தின் முதிர்ந்த கனியும் உணவாக பயன்படுகின்றன. மருத்துவ தாவரங்கள். அட்ரோபா பெல்லடோனா தாவர வேர்களிலிருந்து அட்ரோபின் என்ற ஆல்கலாய்டு பிரித்தெடுக்கப்படுகிறது. இது தசை வலியை நீக்க பயன்படுகிறது. டாட்டுரா ஸ்ட்ராமோனியம் தாவர இலைகள் மற்றும் பூக்களிலிருந்து ஸ்ட்ராமோனியம் என்ற மருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. இது ஆஸ்துமா மற்றும் கக்குவான் இருமலுக்கு மருந்தாக பயன்படுகிறது. சொலானம் ட்ரைலோபேட்டம் தூதுவளை தாவரத்தின் இலைகள், மலர்கள் மற்றும் பெர்ரி கனிகள் இருமலுக்கு மருந்தாக பயன்படுகின்றன. வைத்தானியா சாம்னிஃபெரா அமுக்கிரா தாவரத்தின் இலைகள் மற்றும் வேர்கள் நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்தவும் சிறுநீர் போக்கினை தூண்டவும் பயன்படுகின்றன. மேலும் இது டானிக்காகவும் பயன்படுகிறது. புகையிலை. நிக்கோட்டியான டொபாக்கம் புகையிலை தாவர இலைகளில் நிக்கோட்டின், நார் நிக்கோட்டின் மற்றும் அனபேசின் போன்ற ஆல்கலாய்டுகள் உள்ளன. சிகரெட், பீடி, குழாய் உறிஞ்சி மற்றும் உக்கா போன்றவைகளிலும் நிக்கோட்டின் முதன்மையானதாக பயன்படுத்தப்படுகிறது. அலங்கார தாவரங்கள். செஸ்ட்ரம் டையூர்னம் பகல்மல்லி, செஸ்ட்ரம் நாக்டர்னம் இரவு மல்லி மற்றும் பெட்டூனியா ஹைபிரிடா இளஞ்சிவப்பு மலர் போன்ற தாவரங்கள் அலங்காரத்திற்காக தோட்டங்களில் வளர்க்கப்படுகின்றன.